அது ஒரு கார்காலம். வைகறை வேளை. வானில் விண்மீன்களின் ஒளியைக் காணவில்லை. வானை கார்முகில் மறைத்திருந்தது. மழை விடாது தூறிக் கொண்டிருந்தது. வாடைக்காற்று சுழன்று அடிக்கின்றது. எங்கும் ஒரே குளிர். வெளியே யாரும் இல்லாத வெறுமை. வறுமையில் வாடிய புலவரொருவர் மதுரை மாநகரின் வீதியில் உள்ள வீடொன்றின் தெருவோரத் தாழ்வாரத்தில் குந்திக் கொண்டிருந்தார். அவரால் குளிர் தாங்க முடியவில்லை. ஏனெனில் சிறு துணித்துண்டு மட்டுமே அவரது உடலில் காணப்பட்டது. குளிர் தாங்க முடியாமல் கைகளால் மார்பை பொத்திப் பிடித்து கொண்டு கால்களை மடக்கி உடலை தழுவிக்கொண்டு குந்தியிருந்தார் அந்த புலவர். அக்கம்பக்கம் யாருமின்றி அச்சமூட்டும் இருள் சூழ்ந்த தனிமையில் வாடை குளிரில் வெடவெடவென நடுங்கிக் கொண்டு என்ன செய்வதென்றே தெரியாமல் குந்தியிருந்தார் அந்த புலவர். அந்த வேளை வானத்தில் நாரைகளின் ஒலி மெல்லெனக் கேட்டது. புலவர் வானத்தை கூர்ந்து பார்த்தார். தென் திசையில் இருந்து இரு நாரைகள் வடதிசை நோக்கி பறந்து செல்வது தெரிந்தது. தனித்து விட்டது போல் இருந்த புலவருக்கு நாரைகளை கண்டதும் அவருள் எண்ண அலைகள் எழுந்தன. நான் யாருமற்ற ஏதிலி. எனக்கு உதவி செய்வார் யாருமில்லை. நான் உயிருடன் திரும்பி என் மனைவியை காண்பேனா? அவளின் நிலை என்னவோ? அவளை தனியே விட்டு வந்து நீண்ட நாளாயிற்றே. அவளுக்கு உண்ண உணவுண்டோ? இந்த மழைக்கு படுத்துறங்க நல்ல குடிசை கூட கிடையாதே. மழைக்கு குடிசை கூட ஒழுகுமே. அவள் பசியோடும் குளிரோடும் நான் வருவேனென்று பார்த்து கொண்டு இருப்பாளே. பல்லி கத்தும் போதெல்லாம் பல்லி சொல்கிறது அவர் வருவார் என்று காத்து கொண்டிருப்பாளே. என் நிலையை அவள் அறிவாளோ? என் நிலை எப்படி அவளுக்கு அறிவிப்பது என்று ஆற்றாமையில் ஏங்கிக் கொண்டிருந்த புலவர் நாரையைக் கண்டதும் அவற்றினை தூது விடுவதன் மூலமாக தன் நிலையை மனைவிக்கு அறிவிக்கலாமென எண்ணினார். சிவந்த கால்களை உடைய நாரையே, கூரிய அலகுடைய செங்கால் நாரையே, நீயும் உனது மனைவியும் தென் திசையில் உள்ள குமரிக்கடலில் வேட்டையாடி வடதிசை பக்கம் செல்வீராயின் சத்திமுற்றம் என்ற எங்கள் ஊரிலுள்ள பெரிய குளத்திலே தங்கி சுவரை நனைக்கின்ற ஓலைக் குடிலில் பல்லி கத்தும் வழியை பார்த்து கொண்டு வாசலிலே இருப்பாள் என் மனைவி. அவளை பார்த்து எங்கள் மன்னனான மாறன் பாண்டியனின் நகரில் ஆடையில்லாமல் வாடைக்காற்றில் நடுங்கிக் கொண்டு கைகளால் உடலை பொத்திக் கொண்டு கால்களினால் மேனியை தழுவிக்கொண்டு கூடைக்குள் கிடந்து பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கும் பாம்பை போல ஏழை புலவனான உன் கணவனை கண்டோம் என்று சொல்லுக என்று பாடினார். அப்பாடல் நாரைக்கு கேட்டதோ இல்லையோ, அந்த வழியால் வந்த மதுரை மன்னன் பாண்டியனின் செவிகளில் விழுந்தது. இரவில் நகரை காவல் செய்ய வந்த பாண்டியன் அந்த புலவரின் நிலையை அறிந்து வருந்தினான். ஆயினும் தன்னை யாரென காட்டிக் கொள்ளாமல் அரண்மனையை அடைந்தான். காவலனை அனுப்பி அந்த ஏழை புலவரை அழைத்து வரும்படி கூறினான். காவலர் சென்று புலவரை அழைத்து வந்தனர். புலவருக்கு ஆடைகளையும் வழங்கி அறுசுவை உணவையும் உண்ணக் கொடுத்தனர். நடந்தவற்றை அரசன் புலவருக்கு விளக்கினான். புலவர் தமது வறுமை காரணமாக பாண்டியனிடம் பரிசு பெற வந்த என்னை வாயிற்காவலர்கள் உட்புக விடாமல் தான்பட்ட துன்பத்தை மன்னனிடம் விளக்கினார் புலவர். மன்னனும் அவரது பாடல்களை வியந்தும் பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பினார். இப்புலவரே சத்திமுற்ற புலவரென்றும் சத்திமுத்த புலவரென்றும் அழைக்கப்பட்டார். புலவரும் வறுமையும் என்ற பாடத்தினை அறிந்து கொண்டோம். முற்றும். தூதுவிடு நாரை என்ற இப்பாடலின் கதை சுருக்கம். ஒரு நாள் வறுமையால் வாடிய புலவரொருவர் சத்திமுத்தம் என்ற இடத்திலிருந்து பாண்டிய நாட்டிற்கு பாடிப் பரிசு பெறச் சென்றார். பாண்டிய மன்னன் மாறன் வழுதி நாரையின் அழகின் உவமையை நூல்களில் தேடியும் கிடைக்காமல் புலவர்களிடமிருந்தும் அறிந்து கொள்ள முடியாமல் இருந்தான். சத்திமுத்த புலவர் அரண்மனையை அடைந்தார். வாயில் காவலர்கள் அவரை விடவில்லை. அவர் ஊருக்கு திரும்பிச் செல்லாமல் அன்றிரவு கூடல் நகரிலுள்ள தெருவோரத் தாழ்வாரம் ஒன்றில் குளிரினால் நடுங்கியபடி குந்திக் கொண்டிருந்தார். அப்பொழுது நாரைகள் வேட்டையாடிவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்ததை பார்த்தார். தன்னுடைய நிலையை மனைவிக்கு தெரிவிக்கும் வகையில் நாரையை தூது விடுவோமென எண்ணி ஒரு பாடலை பாடினார். நாரையே நாரையே சிவந்த கால்களையுடைய நாரையே, பனையினது கிழங்கை பிளந்தாற்போல பவள நிறமுடைய கூரிய அலகுடைய செங்கால் நாரையே எனப் பாடி தன்னுடைய நிலையை மனைவிக்கு தெரிவிக்கும்படி நாரையிடம் கூறினார். நாரைக்கு இப்பாடல் கேட்டதோ இல்லையோ, அந்த நேரத்தில் நகர் வலத்தை முடித்துக்கொண்டு மன்னன் வழுதிமாறன் அரண்மனைக்கு திரும்பும்போது அவருடைய காதிலே இப்பாடல் விழுந்தது. புலவரின் திறமையை அறிந்து கொண்ட மன்னன் தான் யாரெனக் காட்டிக் கொள்ளாமல் தன்னுடைய மேலாடையை கழற்றி அவர் மீது வீசிவிட்டு அரண்மனையை அடைந்தான். அங்கு காவலர்களிடம் விளக்கிக் கூறி அந்த புலவரை அரண்மனைக்கு அழைத்து வருமாறு கூறினார். காவலரும் புலவரை அரண்மனைக்கு அழைத்து வந்தனர். அணிவதற்கு ஆடையும் உண்பதற்கு அறுசுவை உணவும் கொடுத்தனர். பாண்டிய மன்னனும் நான் நகர்வலம் வரும்போது நாரையின் அழகின் உவமையை அறிய முற்பட்டும் என்னால் அறிய முடியவில்லை. அப்பொழுது உங்களுடைய பாடல் எனது காதில் விழுந்தது. அதன் உவமையை அறிந்து கொண்டேன். காவலர்களை அனுப்பி உங்களை அழைத்து வந்தேன் என்று கூறினான் மன்னன். புலவரும் தான் பட்ட துன்பத்தை அரசனுக்கு விளக்கினார். அரசனும் புலவரை பாடச் சொல்லி மகிழ்ந்து பொன்னும் பொருளும் கொடுத்து மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்தார். புலவருக்காக திறக்கப்படாத அரண்மனை வாயிற்கதவுகள் புலவரின் தமிழின் உவமை திறக்க வைத்துவிட்டது. இதுவே தமிழின் பெருமையன்றோ? முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி.